Hi, hello and welcome back to my channel Sai Kavin kitchen. இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா வீடியோக்கு கீழே வர ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே வர பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நல்லா கமகமன்னு கோயிலில் கிடைக்கிற மாதிரி கோவில் புளியோதரை எப்படி ரெடி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு ஒரு சில பொருட்களை வறுத்து அரைச்சிடலாம். அதுக்கு நான் இன்றைக்கி ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுருக்கேன். இப்போ அதில் 1.5 ஸ்பூன் அளவு தனியா, 1 ஸ்பூன் அளவு மிளகு, 1 ஸ்பூன் அளவு சீரகம், 1/4 ஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்து இது எல்லாத்தையுமே நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது நல்லா மீடியமான ஃப்ளேமில் வச்சு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் தனியாலாம் வந்து கசந்து போகாமல் இருக்கும். கோவில் புளியோதரைக்கு மெயினாக வாசனை தரக்கூடியது இந்த தனியா, மிளகு, சீரகம். இது இப்போ இது எல்லாத்தையுமே வந்துட்டு நல்லா வாசனை அளவுக்கு ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் நல்ல மிதமான தீயில வச்சு நம்ம வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுத்ததான் அதே பேனில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு உளுந்து, 2 டேபிள் ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு சேர்த்து அதையும் மிதமான தீயில வச்சு தனியாக வறுத்து எடுத்துக்கலாம். இது எதுக்குமே நீங்கள் வந்து எண்ணெய் சேர்க்க தேவையில்லை. இது எல்லாமே வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி நம்ம பவுடராக எடுத்து வச்சுக்க போகிறோம். இந்த அளவுக்கு நல்லா சிவக்காக வறுத்ததுக்கு அப்புறமா இதை வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நம்ம ஆற வச்சிடலாம். ஒன் ஆஃப் the main இன்க்ரீடியன்ட்ஸ்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கருவேப்பிலை தான். நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு 2 கொத்து எடுத்து அதையும் நல்லாவே வந்துட்டு இதுமாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணி வேறு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கோங்க. கருவேப்பிலை இந்த அளவுக்கு நல்லா மொறுமொறுன்னு ஆகணும். அடுத்ததாக இதில் 1 ஸ்பூன் அளவு கருப்பு எள்ளு சேர்த்து அதையும் நல்லா வந்துட்டு படபடன்னு பொரிஞ்சு வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. அதையும் வந்துட்டு இந்த பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி பொரிஞ்சு வரணும். அப்போ தான் வந்து எள்ளு வந்து கசக்காமல் இருக்கும். அடுத்ததாக அதே கடாயில் ஒரு 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கூடவே காரத்துக்கு தேவையான வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 4 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் காரம் அதிகமாக வேணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் ஒரு 2 கூட சேர்த்துக்கலாம். இது காரம் அதிகமாகவே இருக்கும், அதனால் 4 மட்டும் நான் சேர்த்துருக்கேன். இந்த வரமிளகாயும் வந்துட்டு நல்லா வந்துட்டு இந்த எண்ணெயிலே ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சு எல்லா ஐட்டத்தையும் நல்லா ஆறுனதுக்கப்புறமா இந்த மிளகாயும் நல்லா ஆறுனதுக்கப்புறமா சேர்த்து மிக்ஸி ஜாரில் நல்லா பொடியாக ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு கடாயில் நல்லா தாராளமாக ஒரு 4 குழிக்கரண்டி அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் தான் வந்து நல்லா டேஸ்ட்டு தரதே. நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா இதில் 1 ஸ்பூன் அளவு கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா 1 ஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே 1 ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு. உங்கள்கிட்ட வேர்க்கடலை இருந்துச்சுன்னா வேர்க்கடலையும் தோல் உரிச்சிட்டு இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நல்லாவே பொரிஞ்சதுக்கப்புறமா 2 வரமிளகாய் கிள்ளி சேர்த்துருக்கேன். கூடவே வந்து வாசனைக்காக 2 கொத்து கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தாளிப்புலாம் ரெடி ஆனதுக்கப்புறமா இது கூட நான் ஒரு கொய்யாப்பழ அளவு சைஸ் அளவு புளி வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த புளியை நல்லா வந்து திக்காக கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த தாளிப்பு வந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த புளி கரைசலை இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
நல்லா இந்த அளவுக்கு திக்காக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ண முடியும். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இந்த புளி காய்ச்சலுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு இந்த புளியோட பச்சை வாடை போகிற அளவுக்கு இதை நல்லா வந்து கொதிக்க விட்டுறலாம். பாருங்கள், புளி வந்து நல்லா கொதிச்சு இந்த அளவுக்கு இந்த பேஸ்டாட்டம் திக்காக ஃபார்ம் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்ச அரைச்சி எடுத்து வச்சுருக்க அந்த பொடியை வந்து இதில் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மீடியமான ஃப்ளேமில் வச்சு சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி எடுத்து வச்சிருந்த பொடியிலேருந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அது எதுக்குன்னு லாஸ்ட்டாக வீடியோட லாஸ்ட்டில் நான் சொல்கிறேன். இப்போ பொடி சேர்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா திக்காகி தொக்கு மாதிரி நமக்கு கிடைக்கும். அது நல்லா வந்துட்டு கலந்து விட்டுட்டே இருங்க. இந்த ஸ்டேஜில் இந்த அளவுக்கு திக்காக இருக்கும் பொழுது ஒரு இன்னும் 2-3 ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா அதை கிளறி விடுங்க. இந்த அளவுக்கு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சிடலாம். நல்லா ஆறினதுக்கப்புறமா ஒரு ஏர்டைட்டான கிளாஸ் கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா 6 மாதம் வரைக்கும் நம்ம வச்சு யூஸ் பண்ணலாம், கெட்டே போகாது. சாதம் கட்டு சாதத்துக்கு மெயினே வந்து சாதம் நல்லா உதிரி உதிரியாக வேக வச்சு எடுத்துக்கணும், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கணும். இப்போ தேவையான புளிக்காய்ச்சல் சேர்த்து நல்லா ஆற வச்ச சாதத்தில் சேர்த்து கிளறிக்கலாம். இதுக்கு முன்னாடி ஒரு 2 ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டிங்கனாலும் நல்லா சாதம் உதிரியாக இருக்கும். இப்போ ஆல்ரெடி நம்ம வந்து ஒரு பொடி ரெடி பண்ணோம் இல்லையா, அது தனியாக எடுத்து வச்சுருந்தோம்ல, அதுலேருந்து ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்து இப்போ இதில் கிளறி விட்டுக்கிட்டிங்கன்னா நல்லா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். கோயிலில் கிடைக்கிற மாதிரியே நல்லா ஃப்ரெஷ்ஷான அந்த ஸ்மெல்லோடு இருக்கும். அதேமாதிரி எப்படி நீங்கள் புளி சாதம் கிளறினாலும் அந்த பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்து இந்த புளிக்காய்ச்சலோடு சேர்த்து போட்டு கிளறினீங்க அப்படின்னா நல்லா கம கமன்னு நல்லா அந்த கோயிலில் கிடைக்கிற அதே டேஸ்ட்டு அதே வாசனையோட சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இந்த அளவுக்கு கலந்து விட்டுட்டு செட் பண்ணி விட்டுருங்க. நல்லா இது வந்து ஊறி போய் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும்.
அவ்வளோதான், நம்மளுடைய கோவில் ஸ்டைல் புளியோதரை இப்போ கம கமன்னு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. தனியாக எடுத்து வச்சிருந்த அந்த பொடியை ஃப்ரிட்ஜில் ஒரு கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நீங்கள் எப்போல்லாம் புளி சாதம் கிளறீங்களோ அப்போ அந்த புளி காய்ச்சல் ஆட் பண்ணிவிட்டு மேலே வந்து லாஸ்ட்டாக வந்து இந்த பொடியையும் தூவி கிளறி விட்டிங்கன்னா கம கமன்னு சூப்பராக வீடே மணக்குங்க. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு வீடியோவில் நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Take care, bye.